அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கு சிறு குழந்தைங்களுடைய அஞ்சு பழக்கம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஐந்து பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கை தத்துவத்தை கூறுகிறது என்றும் கூறுகிறார்கள். முதல் பழக்கம் வந்து, ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா தன்னுடைய தாய் தந்தையரிடம்தான் கட்டாயம் கேட்கும். அவ்வாறு கே எப்படி கேட்கும்? முதல்ல வந்து தாஜா பண்ணும் அம்மா அப்பாவை. அப்போது அந்த பொருள் கிடைக்கலையா அழுது அடம் பிடிச்சி எப்படி பிடிவாதம் பிடிச்சி எப்படியும் அதை வாங்கிக்கும். அதே தான் நபிகளார் கூறுகிறார்கள், இந்த பழக்கத்திலிருந்து நாம் வந்து அல்லாவிடம் மட்டும்தான் எந்த இதையும் கேட்க வேண்டும். அவ்வாறு நாம் துவா கேட்டால், அழுது மன்றாடி அல்லாவிடம் கேட்டால் அல்லாஹ் தாலா அந்த துவாவை நிராகரிக்க மாட்டான், நம்ம கையை வந்து வெறுங்கையாக அனுப்பவே மாட்டான் என்று கூறுகிறார்கள். குழந்தைகளுடைய இரண்டாவது பழக்கம் வந்து அவங்க வந்து மணலில் விளையாடுவாங்க. அந்த மணலில் விளையாடுவது நபிகளார் கூறுகிறார்கள், நீங்கள் எத்தனை சக்தி பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, எத்தனை செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, சி புகழ் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, கல்வியிலே சிறந்தவர்களாக இருந்தாலும் இந்த மண்ணில் தான் புதைய போகிறீர்கள் என்பது இது எனக்கு நாம் வந்து அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். மூன்றாவது பழக்கம், அந்த குழந்தைங்க வந்து ஒன்றோடு ஒன்று சண்டை போட்டுக்கும். நாம் என்ன செய்வோம், போய் அந்த குழந்தைங்களை வந்து பிரித்து விட்டு அறிவுரை சொல்லி திட்டி எல்லாம் பிரித்து விடுவோம். நாம் போய் கிச்சனில் போய் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வந்து பார்த்தா அந்த குழந்தைங்க வந்து சேர்ந்து விளையாடும். அந்த சண்டை போட்ட சுடை இல்லாத மாதிரி சேர்ந்துக்கும், சேர்ந்து விளையாடும். இதுதான் வந்து உண்மையான ஈமானின் அடையாளம் என்று நபிகளார் கூறுகிற கூறுகிறார்கள். நம்மளுடைய உண்மை மனமானது, நம்மளுடைய செயலானது உண்மையாக நேர்மையாக இருக்க வேண்டும் என்றும், நம்முடைய மனதில் வந்து வெறுப்பை வளர்த்து கொள்ளக்கூடாது, எதின் மேலும் நாம் வந்து வெறுப்பை வளர்த்து கொள்ளக்கூடாது, யாரிடமும் வெறுப்பாக இருக்கக்கூடாது என்று இந்த பழக்கம், குழந்தையுடைய இந்த பழக்கம் நம்மை உணர்த்துகிறது என்று கூறுகிறார்கள். நான்காவதாக, எப்பொழுதுமே அந்த புள்ள பிள்ளைங்க வந்து சேர்ந்தே தான் சாப்பிடும், ஒன்றை விட்டு ஒன்று சாப்பிடாது. அதுவும் என்ன செய்யும், ஒன்றோட ஒன்று ஷேர் செஞ்சு சாப்பிடும். இதை தான் நபிகளார் கூறுகிறார்கள், உங்களுடைய கல்வியாகட்டும் உங்களுடைய ரிசகாகட்டும் எதையும் நீங்கள் மற்றவருடன் பகிர்ந்து கொடுங்கள். அவ்வாறு பகிர்வதால் உங்களுக்கு எதுவும் ரிசகில் கம்மியே ஆகாது என்று நபிகளார்கள் கூறுகிறார்கள். ஐந்தாவது பழக்கம், குழந்தையோடது மணலில் வீடு கட்டி ப விளையாடும். அவ்வாறு வீடு கட்டினா அது என்ன செய்யும், உடனே அந்த அத்தை அந்த வீட்டையே இடித்து போட்டுரும், காலால் இடித்து போட்டுரும். இது வந்து நமக்கு என்ன, இந்த உலகம் என்றாவது ஒரு நாள் அழியதான் போகிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது என்று நபிகளார் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஐந்து பழக்கங்களின் மூலம் நம்முடைய வாழ்க்கையோட தத்துவத்தை நபிகளார் அழகாக கூறியிருக்கிறார்கள். ஏன்னா நபிகளாருடைய ஹதீஸை நாம் கேட்டால் மற்றவர்களுடன் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பகிர்ந்து கொண்டால் நபிகளாருடைய சிபாரிசு நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த ஹதீஸை நீங்களும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை யாராவது கேட்டு அதன்படி நடந்தால் அதனுடைய நன்மைகள் சொன்னவருடைய நன்மையைப் போல நீங்களும் மற்றவர்களுக்கு சொல்வதால் உங்களுக்கும் கிடைக்கும், நபிகளாருடைய சிஃபாரிசும் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.